பிறருக்கு நாம தர்மம் செய்யும் போது எந்த எண்ணத்துல தர்மம் செய்யறோம்? ஒருவேளை அளந்தளந்து செய்யற தர்மத்தினால நமக்கு எழுதப்பட்டிருக்க விதி என்னாகும்? இந்த தர்மத்துக்கும் விதிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்ன? அதை பத்தி தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? சில காலங்களுக்கு முன்னாடி மரம் வெட்டும் தொழிலாளி ஒருத்தன் இருந்தான். அவனோட தொழிலே நல்ல நேர்த்தியான மரங்களை வெட்டி அதை சந்தைக்கு எடுத்துட்டு போய் விற்பனையும் செய்வான். கொஞ்ச நாள் அவனுடைய வியாபாரம் சொல்லிக்கிற மாதிரி சூடு பிடிக்கல. சில நாட்கள் வேலை இல்லாமலும் இருந்தான். வெட்டிய மரத்துண்டுகள் எல்லாம் விற்பனையாகாம கரையான் புடிச்சு போய் கடந்தது. கையில இருந்த காசும் காலி ஆயிடுச்சு. அடுத்த வேளை சாப்பாடுக்கு கூட வழி இல்ல. அதனால பக்கத்து ஊருக்கு வேலை தேடி புறப்பட்டான். அவன் செல்லும் வழியில ஒரு காடு, அதுவோ அடர்ந்த காடு, நிறைய மரங்கள் இருந்தது. அந்த வனத்தை அவன் கடந்து போகும்போது, மகனே வா, உனக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அன்போடு அவனை யாரோ கூப்பிட்டது போல இருந்தது. பயந்து போன அவன், நீ யார்? எந்த உருவத்தையும் இங்கு என்னால் காண முடியலையே, எனக்கு அச்சமாக இருக்கிறது, நீ யார் என்பதை முதலில் கூறு அப்படின்னு சொல்றான். அச்சம் வேண்டாம் மகனே, ஒரு காரியத்தின் பொருட்டு தான் உன்னை அழைத்தேன், உன் நீண்ட கால வறுமையும் நீங்கிவிடும் அப்படின்னு சொன்னுச்சு அந்த குரல். மறுபடியும் அவன், யார் என்னிடம் பேசிக் கொண்டிருப்பது? முதலில் நீ யார் என்பதை கூறு அப்படின்னு திரும்பவும் கேக்குறான். அதுக்கு அந்த குரல், மகனே அஞ்சி நடுங்காதே, நான் தான் வனதேவதை. நான் உன் கண்களுக்கு தெரிய மாட்டேன். ஆனால் நான் சொல்வதை நீ செய்தே ஆக வேண்டும். ஏதும் குழப்பமில்லை, நான் சொல்வதை மட்டும் கேள். உனக்கு உதவும் பொருட்டே நான் உன்னை அழைத்தேன் அப்படின்னு சொன்னதும் அந்த நபர், சரி சொல், நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேக்குறான். இதோ இந்த ஆலயத்தின் வடகிழக்கு மூலையிலே ஒரு அற்புதமான மனம் பரப்பும் பாரிஜாத மரம் இருக்கிறதல்லவா, அதில் உள்ள மலர்களை பறித்துக்கொள். நீ செல்லும் வழியில் ஒரு மூதாட்டி இருப்பார், அவரிடம் இந்த பூக்களை ஒப்படைத்து விடு. அம்மரத்தின் பக்கத்தில் நாலடி தூரத்தில் குழி தோண்டு, அதில் இரண்டு மூட்டைகள் இருக்கும். அதிலிருந்து ஒன்றை மட்டும் எடுத்து செல், ஆனால் அதை பிரித்து பார்க்க கூடாது அப்படின்னு அந்த குரல் சொன்னதும் இவனோ, ஆஹா, ஏதோ புதையல் இருக்கிறது போல, உடனடியாக தோண்டி பார்ப்போம் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே வேக வேகமா அந்த குழிய தோண்ட ஆரம்பிக்கிறான். என்ன ஆச்சரியம், வனதேவதை சொன்னது போல் இங்கு இரண்டு மூட்டைகள் இருக்கிறதே, நிச்சயமாக இதற்குள் விலை மதிக்க முடியாத தங்க காசுகள் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல வேக வேகமா அந்த மூட்டையை திறந்து பாக்குறான். அவன் நினைச்சது போலவே அந்த மூட்டை முழுதும் தங்கத்தால ஆன துவரம் பருப்புகள் இருக்கு. அதை பார்த்ததும் அவனுக்கு ஆசை பொங்கி வழிய ஆரம்பிச்சுது. உடனே அடுத்த மூட்டையும் பிரிச்சு பாக்குறான். அந்த மூட்டைக்குள்ளயும் இதே போல நிறைய தங்கத்தால ஆன துவரம் பருப்புகள் இருக்கு. பேராசை அவன் கண்களை மறைக்க ஆரம்பிச்சது. உடனே அந்த இரண்டு மூட்டைகளையும் எடுத்து தன்கிட்ட இருந்த ஒரு கோணி பைக்குள்ள போட்டுக்கிறான். அப்போ அந்த வனதேவதை குறுக்கிட்டு, மகனே, உன்னை அந்த மூட்டைகளை பிரித்து பார்க்க கூடாது என்றல்லவா சொன்னேன்? என் வார்த்தைகளை மீறிவிட்டாய். இப்பொழுது இரண்டு மூட்டைகளையும் எடுத்துக்கொள்கிறாய். உன்னை ஒரு மூட்டை தானே எடுத்து செல்லுமாறு சொன்னேன், அதையும் கேட்கவில்லை. நான் சொல்வதை கேள், ஒரு மூட்டையை மட்டும் எடுத்து செல், அவசரப்பட்டு அனைத்தையும் எடுத்துக்கொள்ளாதே அது உனக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஒரு மூட்டையை இங்கேயே வைத்துவிடு, நான் காரணமாக தான் கூறுகிறேன். முழுவதையும் எடுத்துக்கொள்ள உன் விதி இடம் தரவில்லை அப்படின்னு அந்த வனதேவதை எவ்வளவோ சொல்லியும் அதெல்லாம் முடியாது, எனக்கென்று காட்டினாய், எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குழியை தோண்டினேன் தெரியுமா? அப்படி இருக்க இதில் இருக்கும் அனைத்தும் எனக்கே சொந்தமானதல்லவா? என்னை தடுக்காதே, இந்த இரண்டு மூட்டைகளும் எனக்கானது அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த வனதேவதையோ மீண்டும் மீண்டும், வேண்டாம் அப்பா, நான் சொல்வதை கேள், ஒரு மூட்டையை இங்கேயே வைத்து விட்டு போ, இல்லை கால் பகுதியாவது மீதி வை, அனைத்தையும் ஒரு காரணத்திற்காக தான் கூறுகிறேன், என் பேச்சை கேள் அப்படின்னு சொல்லுது அந்த வனதேவதை. இவனோ, அதெல்லாம் முடியாது, மீண்டும் மீண்டும் என்னை தொல்லை செய்யாதே, எத்தனை முறை சொல்வது, இது அனைத்தும் எனக்கே சொந்தமானது, இதை எடுத்து செல்ல உன் அனுமதி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சட்டதிட்டமா பேச ஆரம்பிக்கிறான். மீண்டும் அந்த வனதேவதை, மகனே நான் சொல்வதை கேள், கொஞ்சமாவது மிச்சம் வைத்து செல் அப்படின்னு சொன்னதும், அடட உன் தொல்லை அதிகமாகிவிட்டதே, சரி நீ சொல்வதற்காக இரண்டு பருப்புகளை மட்டும் இங்கே வைத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லி இரண்டு மூட்டைகள்ல இருந்தும் ஒரு ஒரு பருப்பை எடுத்து அந்த குழிக்குள்ளேயே போட்டு மீதம் இருக்க அனைத்து தங்க பருப்புகளையும் தன் பைக்குள்ள போட்டபடி கிளம்புறான். மறுபடியும் அந்த வனதேவதையின் குரல், நான் சொல்வதை கேட்காமல் செல்கிறாய், சரி அந்த மலர்களை எடுத்துச் செல், நீ செல்லும் வழியில் ஒரு மூதாட்டி இருப்பாள், அவளிடத்து இந்த மலர்களை கொடுத்து விட்டு போ அப்படின்னு சொல்லுது அந்த குரல். இவனும் வேண்டா வெறுப்பா அந்த பூக்களை எடுத்துக்கிட்டு அங்க கிடைச்ச பொக்கிஷங்களையும் எடுத்துக்கிட்டு போறான். போற வழியில அந்த வனதேவதை சொன்ன மாதிரி அங்க ஒரு மூதாட்டியும் இருந்தாங்க. அந்த மூதாட்டி கிட்ட போய் இந்த பூக்களை கொடுத்த அவன், இதில் நிறைய பாரிஜாத மலர்கள் இருக்கிறது, இதை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அந்த வயதான பெண்மணியும் மலர்களை வாங்கிக்கிறாங்க. அப்பதான் இவனுக்கு தோணுது, நாம கஷ்டப்பட்டு அந்த மலர்களை பறிச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம், அதை எப்படி சும்மா கொடுக்கறது அப்படின்னு நினைச்சபடி இந்த பூக்களுக்கு இருபது காசுகள் ஆகிறது, காசை எடுங்கள் அப்படின்னு அந்த மூதாட்டிய பார்த்து கேக்குறான். அந்த மூதாட்டியும் அவன் கேட்ட மாதிரி இருபது காசுகளை எடுத்து அவன் கிட்ட கொடுக்கறாங்க. அந்த காசுகளை வாங்கி தான் வச்சிருக்க கோணிப்பைக்குள்ள போடுறான். அப்ப ஒரு முறை தங்க பருப்புகள் இருக்க மூட்டையையும் திறந்து பாக்குறான். அந்த தங்க ஒளி அவன் கண்களை பறிச்சுது. அதே சந்தோஷத்தோட தன் பயணத்தை தொடர்றான். ஏதாவது பணி கிடைத்தால் அந்த பணியையும் செய்து அதில் வரும் தானத்தை பெறலாமே அப்படின்னு பேராசையோட ஒரு ஊருக்குள்ளையும் போறான். அந்த ஊர்ல பேராசை பிடித்த ஒரு பெண் தன் வீட்டு தோட்டத்துல இருக்க மரங்களை வெட்டி சந்தையில போய் வித்தா நிறைய காசு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல மரம் வெட்டும் ஆட்கள் யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த மரம் வெட்டுபவனும் வரான். அந்த பெண்மணி இவனை பார்த்து, ஏனப்பா என் வீட்டு கொல்லப்புறத்தில் ஒரு மரம் இருக்கிறது, அதை வெட்டி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறா. அதை கேட்ட இவனும், அது எனக்கு கை வந்த கலை, நிச்சயம் செய்கிறேன், அதற்கு எவ்வளவு தனம் தருவீர்கள் அப்படின்னு கேக்குறான். அவளோ பேராசை பிடித்த பெண், அதனால கொடுக்க வேண்டிய தொகைய குறைவாக தான் சொல்றா. இருந்தாலும் பரவாயில்ல, வர வரைக்கும் லாபம்னு நினைச்ச இவன் அந்த தொகையை வாங்கிக்க சம்மதமும் தெரிவிக்கிறான். தன் கிட்ட இருந்த அந்த மூட்டைய ஒரு ஓரமா வைக்கிறான். அந்த பெண்மணியோ, ஏனப்பா அது என்ன மூட்டை அப்படின்னு கேக்குறா. அதற்கு இவனோ, அது ஒண்ணுமில்ல தாயே, என் மனைவி சமையலுக்கு பருப்பு வாங்கி வரும்படி சொன்னா, அதான் சந்தையிலிருந்து வாங்கி வருகிறேன் அப்படின்னு சொல்றான். அந்த பெண்மணியும் சமைக்கிறதுக்காக சமையல் அறைக்குள்ள போறா. தன் வீட்டுல இருந்த பருப்பை திறந்து பார்த்தா ஒரே வண்டும் பூச்சியுமா இருந்தது. அதை பார்த்ததும் அவளுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அட, இவ்வளவு பூச்சி இருக்கிறதே, மரம் வெட்டுபவன் இப்பொழுதுதான் பருப்புகளை வாங்கி வருகிறான். அவனுக்கு தெரியாமல் இந்த பருப்புகளை அவன் பையில் கொட்டிவிட்டு புதிதாக வாங்கி வந்த பருப்புகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சபடி அவனுக்கு தெரியாம அந்த மூட்டையை எடுத்துட்டு வந்து பிரிச்சு பாக்குறா. அதை பார்த்ததும் இவளுக்கு ஒரே ஆச்சரியம். அட, இவ்வளவு தங்க பருப்புகள் இருக்கிறதே, துவரம் பருப்பு என்று சொல்லி அவன் நம்மை ஏமாற்றி விட்டானே அப்படின்னு நினைச்சபடி பேராசையால அந்த தங்க பருப்புகள் எல்லாத்தையும் தான் எடுத்துக்கிட்டு பூச்சியும் வண்டுமா இருந்த பருப்புகளை அந்த மூட்டைக்குள்ள கொட்டி மீண்டும் அதே இடத்துலயே வச்சிடுறா. அவனும் எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு அந்த பெண்மணி கிட்ட இருந்து காசையும் வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்புறான். திடீர்னு அவனுக்கு ஒரு நப்பாசை. அந்த வனதேவதை ஆலயத்துக்கு பக்கத்துல வந்ததும் அந்த மூட்டையை திறந்து பார்க்கலான்னு பாக்குறான். அதை பார்த்ததும் அவனுக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. அட, என்னது இது, இப்படி பூச்சும் வண்டுமாக இருக்கிறதே, நான் இதில் வைத்திருந்த தங்க பருப்புகள் எங்கே சென்றது, அனைத்தும் இப்படி பாழாகி விட்டதே அப்படின்னு கதறி அழ ஆரம்பிக்கிறான். அந்த பெண்மணி நம்மை நன்றாக ஏமாற்றி விட்டாள். திரும்பி சென்று அவளிடம் கேட்பதால் எந்த பயனும் இல்லை. எந்த ஆதாரத்தை வைத்து கேட்பது? உண்மையையும் சொல்ல முடியாதே. அதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு நினைச்சபடியே அழ தொடங்கினான். அப்பதான் அந்த வனதேவதையின் குரல் கேட்டுச்சு. மகனே, ஏனப்பா அழுகிறாய் அப்படின்னு. அதுக்கு அந்த நபர், தாயே, கொடுப்பது போல் கொடுத்துவிட்டு மீண்டும் அத்தனையையும் பறித்து கொண்டாயே. நாங்களோ மனிதர்கள், மோசக்காரர்கள் தான். ஆனால் தேவதையான நீ இப்படி செய்யலாமா? இது நியாயமா? எனக்கு ஆசை காட்டி இப்படி மோசம் செய்து விட்டாயே அப்படின்னு சொன்னதும் அந்த வனதேவதையின் குரல், மகனே, அதற்கு தான் முன்னே சொன்னேன், ஒரு மூட்டையை மட்டும் எடுத்து செல், மற்றொரு மூட்டையை இங்கேயே வைத்துவிடு என்று. அதனை நீ கேட்கவில்லை. பிறகு அந்த மூட்டையில் இருந்து கொஞ்சத்தையாவது வைத்துவிடு என்று சொன்னேன். அப்பொழுதும் நீ கேட்கவில்லை. ஆசை விட்டதா? ஒன்றை தெரிந்து கொள், இன்றைய விதிப்படி அந்த பெண்ணுக்கு தான் இந்த புதையல் போய் சேர வேண்டும் என்று இருக்கிறது. அதுவும் உன் மூலமாக போக வேண்டும் என்பதே விதி. ஆயினும் நீ தூக்கி செல்வதற்காக உனக்கு சுமை கூலி தர வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதற்கு உன் விதியில் இடம் இல்லை என்றாலும் என் வார்த்தைகளால் உன் மனதை மாற்றலாம் என்று ஆசைப்பட்டேன். அதனால் தான் அவ்வாறெல்லாம் கூறினேன். கெஞ்சியும் பார்த்தேன். ஆனால் விதி உன் மனதிற்குள் அமர்ந்து ஆசை என்னும் மசுரனை புகுத்தி அனைத்தையுமே உனக்கே என்று வைத்துக் கொள்ள செய்தது. அனைத்தும் அந்த பெண்மணிக்குத்தான் போய் சேர வேண்டும் என்பது எனக்கு தெரிந்தாலும் அதை வெளிப்படுத்த இயலாது என்பது எமது விதி. இப்போது நீ விட்டு சென்ற இந்த இரண்டு பருப்புகள் இருக்கிறது, அதை மட்டும் எடுத்துக்கொள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். தனக்கு என வரும்பொழுது அனைத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதல்லவா? அதுவே மற்றவர்களுக்கு என வரும்பொழுது உன் கை சுருங்குகிறது. தானம் தரும்பொழுது தாராளமாக கொடுத்தால் அதுவே வேறு வடிவில் உனக்கே வந்து சேரும். அதனை புரிந்து கொள்பவன் வாழ்க்கையில் நிம்மதி அடைவான். அவன் வேண்டியதும் அவனுக்கு கிட்டும்.
இது தேவ ரகசியங்களுள் ஒன்று. உனக்காக உன் விதியை மாற்ற நினைத்தேன். ஆனால் உன்னுள் எழுந்த பேராசை அந்த விதியை மாற்ற முடியாமல் செய்தது. இருக்கட்டும், மனம் தளராதே. உன் கடின உழைப்பு உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆசி வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்புது வனதேவதை. இது வெறும் கதைதான். இந்த கதையில வந்த சம்பவங்கள் எதுவும் நிஜத்துல நடக்க போறது இல்ல. ஆனாலும் இந்த கதையில இருக்க கருத்தை மட்டும் உள்வாங்கிக்கணும். பிறருக்கு தரும்போதோ இல்ல தானம் செய்யும் போதோ தாராளமா இருந்தா தனக்கு வரும்போதோ அது தாராளமா தான் கிடைக்கும். அதனால பிறருக்கு நாம தானமா தர்றது எல்லாமே தனக்கு தானே மறைமுகமா கிடைக்கும் அப்படிங்கிற கருத்து தான் இந்த கதை மையப்படுத்தியிருக்கு. பேராசைங்கிற குணம் நமக்கு நடக்க இருக்க நிறைய நல்ல விஷயங்களை தடுத்துடும். நம்ம தலையில எழுதப்பட்டிருக்க விதியை மாத்திரம்னா கூட நல்ல எண்ணங்கள் இருக்கணும், பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையும் இருக்கணும். இந்த குணங்கள் இருந்தா நம்ம விதியை முழுமையா மாத்த முடியலனாலும் நடக்க இருக்க நிறைய கெட்ட விஷயங்களை தடுத்து நிறுத்தலாம். கண்டிப்பா இந்த கதையில சொல்லப்பட்ட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.